சர்க்குருவே சரணம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அதாவது இன்னைக்கு நம்ம வாட்ஸ்அப்ல கேட்கப்பட்ட கேள்விக்கான ஒரு விடையா தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு பிளவுஸ் கட்டிங் வீடியோ வந்து பார்க்க போறோம். ஸோ யூஎஸ்ல இருக்கக்கூடிய சகோதரி தமிழரசி அப்படிங்கிறவங்க கேட்டுக்கொண்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளவுஸ் முப்பத்தி நாலு சைஸ் ரெடி அளவு அவங்களோடது, அதாவது வந்து டேப் மூலியமா எடுக்கக்கூடிய எடுத்த அளவு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலு இன்ச். ஸோ இந்த அளவு மட்டுமே அவங்க கொடுத்தாங்க. ஸோ இது அவங்களுக்கு கேட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து யூஎஸ்ல இருக்கேன், என்னோட பிளவுஸ் வந்து நான் தான் தைக்கணும். ஸோ இது வெளியே வந்து இங்கே யாருமே வந்து தைக்கிறது இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்க சேனலை பார்த்து நான் வந்து பிளவுஸ் தைக்க கத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சரி, என்னடா அது ஃபாரின்ல எனக்கு யூஎஸ் போகணும்னு ஆசை, சரி இருந்தாலும் நம்ம யூஎஸ் போகாட்டாலும் நம்ம வீடியோவாத்தி யூஎஸ் போகுது அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பக்கம் பெருமையாகவும் இருக்கு, ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்குது. ஸோ அந்த சகோதரி வந்து என்னோட ரெடி அளவு டேப் மெஷர்மெண்ட்ல எடுத்து காட்டுங்கன்னு சொல்லி நான் வாட்ஸ்அப்ல வந்து வீடியோ காலில் கேட்டிருந்தேன். ஸோ அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வீடியோ கால் மூலியமா டேப் மெஷர்மெண்ட்ல வந்து எடுத்து காட்டினாங்க. ஒரு சில அளவு மட்டுமே வந்து எனக்கு எடுத்து காட்டினாங்க. ஸோ அதை தவிர்த்து வேற எந்த அளவுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்லலை. இருந்தாலும் அவங்களோட மார்பு சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி எப்படி அதாவது வந்து பிளவுஸ் வந்து வெட்டுறது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வந்து ஸோ வீடியோல வந்து பார்க்க போறோம். அவங்க ஷார்ட் ஸ்லீவ் தான் கேட்டிருந்தாங்க, லாங் ஸ்லீவ் கேட்கல. ரெடி அளவு நம்ம வந்து இன்னைக்கு வந்து பிளவுஸ் வெட்ட போறது ஒரு முப்பத்தி ஆறு சைஸ் கொண்ட ஒரு பிளவுஸ் தான் வெட்ட போறோம். ஸோ முப்பத்தி நாலு ரெடி அப்படிங்கிறனால வந்து ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ராவா சேர்த்து முப்பத்தி ஆறு இன்ச்சு ரெடி அளவு உள்ள மாதிரி வந்து இந்த பிளவுஸ் நான் வெட்டி காட்ட போறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சு ஒரு மாசத்துக்கு மேலாச்சு. ஸோ அவங்க வந்து இந்த வீடியோ அந்த கட்டிங்கை பார்த்து ஸோ அவங்க வந்து தச்சு பிளவுஸ் தச்சு போட்டு எனக்கு வந்து ரொம்பவே அழகா இருக்கு, ரொம்பவே பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. எனக்கு அந்த பிளவுஸ் போட்டுட்டு அந்த போட்டோவும் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியா இருந்தது அதை பாக்குறதுக்கு. ஸோ இருந்தாலும் அந்த வீடியோவை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். ஸோ இதே போல வீடியோ பார்த்துருக்க நீங்க யாராக இருந்தாலும் எந்த ஊர்ல எந்த நாட்டுல இருந்தாலும் உங்களுக்கும் பிளவுஸ் கட்டிங் வீடியோ வேணும் அப்படின்னா நீங்க வந்து அதுக்கு பே பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்றா போல உங்களை அளவுக்கு ஏற்றா போல வந்து நான் வந்து பிளவுஸ் வெட்டி காட்டுவேன். ஸோ நீங்கள் எங்க இடத்துல இருந்தாலும் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் நீங்கள் வந்து பயன்பெறலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Stitch Master Tamil. நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே.
இன்றைக்கி நம்ம ஆல்ரெடி வந்து இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி முப்பத்தி நாலு டேப் மெஷர்மெண்ட்டில் அளவு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து வெட்ட போகிறோம். அதாவது ரெடி அளவு முப்பத்தி ஆறு இன்ச்சு வச்சு வெட்ட போகிறோம். ஸோ யூஎஸில் இருக்கக்கூடிய ஒரு அக்காவுக்கு ஸோ இங்கேருந்து நம்ம வந்து ப்ளவுஸ் வெட்டி கொடுத்து அவங்க தச்சு ஹாப்பினஸ் ஆகிருக்காங்க. ஸோ அந்த ஹாப்பினஸ் உங்களுக்கும் கிடைக்க எனக்கு வா என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ ப்ளவுஸோட உயரம் பதிமூன்றரை இன்ச். ஸோ அதனால் வந்து அந்த அளவுக்கு கேட்டார் போல் அரை இன்ச்சு மட்டுமே சேர்த்து பதினாலு இன்ச்சு நான் ரெக்வஸ்ட் பண்ணேன். முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு பதிலாக முப்பத்தி ஆறு இன்ச்சு நான் ரெடி அளவு வச்சேன். ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு, அதில் நாலில் ஒரு பாகம் ஒன்பது இன்ச். ஸோ ஒன்பது இன்ச்சு வச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு நம்ம உள்ள பிடிமானத்துக்கு வச்சுக்கலாம். ப்ளவுஸோட உயரம் பதினாலு, பதிமூன்றரைக்கு பதிலாக பதினாலு. ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்ம மார்ஜின் வந்து பண்ணிக்கலாம். எப்போவுமே ஆள் யார், அவங்க எப்படி இருக்காங்கன்னு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் பார்த்தா கூட நம்மளால் வந்து வேலை செய்ய முடியும், அவங்களுக்கு ப்ளவுஸ் கச்சிதமாக தைச்சி தர முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோ சாட்சி. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே முக்கால் இன்ச் நான் வந்து ஷோல்டர் வைக்கிறேன், அஞ்சே முக்கால். ஸோ ரெண்டரை அஞ்சு நான் வந்து கழுத்து அகலம் வைக்கிறேன். கழுத்தோட உயரம் அவங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ண எட்டு இன்ச்சு. ஸோ கழுத்தோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா மேலே ரெண்டரை, கீழே வந்து ரெண்டே முக்கால். எப்போவுமே இப்போ உள்ள ட்ரெண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஷோல்டர் அளவு கழுத்து அகலத்தை விட கீழே வந்து கழுத்தோட அகலத்தை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிறாங்க. ஸோ இது இன்றைக்குள்ள ட்ரெண்டிங்காக இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். ஸோ ஆம்கோல் சுற்றளவு அஞ்சரை இன்ச்சு வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் நம்ம வந்து கை வெட்டிட்டு தேவைப்பட்டால் நம்ம வந்து திரும்ப வந்து ஆம்கோல் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அஞ்சரை இன்ச்சுங்கிறது பட் ஆல்மோஸ்ட் வந்து கரெக்ஷனுக்கு வந்து வராது நிறைய டைம். பட் பதினஞ்சரை இன்ச்சு உள்ளவங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவுக்கு அவங்களுக்கு இது சரியாக இருக்கும். பட் அவங்க பதினாறு இன்ச்சு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். வெட்டிட்டு தேவைப்பட்டால் கை வெட்டிட்டு அதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அஞ்சரை இன்ச்சு ஆம்கோல், ஒன்னே கால் இன்ச் நான் வந்து ஆம்கோல் ரவுண்டுக்கு ஸ்பேஸ் வச்சுருக்கேன். ஓகேங்களா? ப்ளவுஸோட ரெடி அளவு முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? ஷோல்டர் அளவு அஞ்சே முக்கால், ரெண்டரை இன்ச்சு கழுத்தளவு வச்சுருக்கேன். ஸோ என்ன தான் வந்து நம்ம முப்பத்தாறு சைஸில் வந்து நிறையா வீடியோக்கள் போட்டிருந்தாலும் இது ஒன் கொஞ்சம் வித்தியாசமான அளவு. அதனால தான் இந்த ஒரு வீடியோவும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
இப்போது ஆம்கோல் அளவு எல்லாமே கச்சிதமாக வெட்டிட்டேன். முக்கியமாக ஆம்கோல் வெட்டும்போது இந்த மாதிரி பிசுறு பிசுறுலாம் இல்லாமல் கரெக்டாக இந்த வளைவு வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நிறைய பேர் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறீங்க, ரொம்ப பிசுறு பிசுறாக வந்து நீங்கள் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் இருந்தால் அந்த மாதிரி வரும். பட் முக்கியமாக கத்திரியோட அளவை கத்திரி வந்து கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஆம்கோல் சுற்றளவு பதினாறு இன்ச்சு வருதான்னு சொல்லி பார்க்கலாம். வரலை, பதினஞ்சரை இன்ச்சு தான் வருது. ஸோ இருந்தாலும் கை வெட்டிட்டு தேவைப்பட்டால் நம்ம வந்து ஆம்கோல் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காப்போம். எப்போவுமே இந்த அளவு வந்து சரியாக இருக்குங்கிறது என்னோடய சஜஷன். ஸோ சஜஷனை வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மாற்ற தேவையில்லை. ஸோ அதற்கப்புறமா அவங்களுக்கு வந்து இதில் வந்து கை வெட்டினதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து இந்த கை சுற்றளவு வரல அப்படிங்கும்போது நம்ம வந்து ஆம்கோல் அளவை வந்து மாற்றிக்கிறனால ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அவங்களோட ஆம்கோல் சுற்றளவு எக்ஸாக்ட்லியாக பதினஞ்சரை இருந்தால் இந்த அளவு வந்து சரியாக இருக்கும். பட் நான் வந்து அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணது பதினாறு இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு. ஸோ பதினாறு இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு கை வெட்டிட்டு அதற்கப்புறமா நம்ம தேவைப்பட்டால் இந்த ப்ளவுஸில் வந்து பேக் தட்டில் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த கை லைனிங்கோட அளவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து கால் கால் இன்ச்சு ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கமாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி வரக்கூடிய லைனிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அகலம் கம்மியாக வருது. அதனால் வந்து மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி வந்து உள்ளே ஜாயின் போடுற மாதிரி தான் வருது, வேறு மாற்று கருத்தே இல்லை. ஸோ அவங்களோட கை நீளம் அவங்க கூட சொன்னது ஏழு இன்ச்சு, அதற்கு பதிலாக ஏழரை இன்ச்சு நான் வைக்கிறேன். ஏழரை இன்ச்சு ஆப்போசிட் சைடில் வச்சுட்டு மூணே கால் இன்ச் நான் வந்து ஆம்கோல் ரவுண்டுக்கு எடுக்கிறேன். முனிக்கை சுற்றளவு பதினொன்றரை தான் சொன்னாங்க, பதினொன்றரை சொன்னாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இங்கே இங்கே பதினொன்றுனா அஞ்சே முக்கா, நான் ஆறே முக்கா ஏழு இன்ச்சு ஒன்னே கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்கேன். முனிக்கை சுற்றளவை விட ஒன்னே கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்கேன். பார்க்கலாம் இந்த அளவு பதினாறு இன்ச்சு கரெக்டாக வருதான்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ ஏழில் பாதி மூன்றரை இன்ச்சு. இப்போ கையோட ரவுண்ட் எடுக்கிறதுக்கு ஸோ அதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி கை வந்து ரவுண்ட் ஷேப் எடுக்கணும், அதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி கவர் தட்டு எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ நான் என்ன அவங்களுக்கு சொல்லி அவங்க வந்து என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதை தான் உங்களுக்கு இது நான் இதில் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து கை வந்து வெட்டிக்கலாம். கை வெட்டிட்டு நான் வந்து பதினாறு இன்ச்சு வந்து இதில் ஆம்கோல் வரும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கெஸ் பண்ணி தான் இது வச்சுருக்கேன். பட் கை வெட்டிட்டு நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணி பார்க்க மு கரெக்ஷன் பண்ண தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக பதினாறு இன்ச்சு வருதான்னு சொல்லி பார்த்துடலாம்.
வாவ், எக்ஸாக்ட்லியாக பதினாறு இன்ச்சு வந்திருக்கு பாருங்கள். ஸோ பதினாறு இன்ச்சுங்கிறது நான் அவங்களுக்கு நினச்சது கரெக்டாக வந்து வந்துருச்சு. முனிக்கை சுற்றளவு விட ஒன்றே கால் இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கேன், அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ணல. ஸோ கை உயரத்துக்கேற்ப வந்து நம்ம முனுக்கை சுற்றளவு வந்து அதற்கு அளவுக்கு ஏற்றாற் போல் வந்து இந்த அளவுகள்லாம் நம்ம வந்து வைக்கணும். ஸோ இதை பற்றி விளக்கமாக ஏற்கனவே வந்து வீடியோலாம் நான் போட்டிருக்கேன், நம்ம வீடியோஸில் வந்து போய் தேடி பாருங்கள். இப்போது இதுக்கு கவர் தட்டு வந்து ஆஃப் இன்ச்சு வந்து நான் வெட்டியிருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம செய்யக்கூடியது இதோட பேக் தட்டும் இந்த கையளவும் சரியாக இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ எப்போவுமே வந்து கை அளவை விட பேக் தட்டை வந்து லேசாக வந்து இழுத்து தான் அளக்கணும். ஸோ பார்க்கலாம், அப்படி இல்லாத பட்சத்தில் ஆம்கோல் வந்து கரெக்ஷன் பண்ணலாம். பாருங்கள், நான் நினச்ச மாதிரியே வந்து ஆஃப் இன்ச்சு வந்து திரும்ப வந்து கரெக்ஷன் பண்ண வேண்டியிருக்குது. இதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து ஈஸியாக இந்த ஆஃப் இன்ச்சு வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஸோ திரும்பவும் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து கை ஆம்கோல் சைஸ் வெட்டிக்க முடியும். எப்போவுமே கரெக்டாக வந்து நம்ம வந்து முதல்லே வந்து பெருசாக வெட்டிட்டோம்னா சின்னது பண்ண முடியாது. சின்னதாக இருந்தால் நம்ம வந்து பெருசாக வந்து வச்சுக்கலாம். ஏன்னா வந்து அளவுகள் வந்து கெஸ்ஸிங் அளவில் வெட்டுறதுனால இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். பெருசாக வெட்டினா சின்னது பண்ண முடியாது, சின்னதாக இருந்தால் பட் நம்ம பெருசு பண்ணிக்கலாம். அதற்காகத்தான் சொல்கிறேன். இப்போ வந்து ஆம்கோலோட அளவு வந்து ஆறு இன்ச். இப்போ அளந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து பிடிமானத்துக்கு ஏற்றாற் போல் இருக்குது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் யாருன்னு பார்த்தாங்கன்னா ஒரு அளவு சொன்னாங்க, ரெண்டு அளவு சொல்கிறாங்க அப்படின்னா அதுலேயே வந்து நம்ம வந்து ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு நம்ம வந்து முயற்சி செய்யணும். கிராஸ் வந்து கரெக்டாக வந்து போடணும். இப்போ வந்து பேக் தட்டை வச்சு ஃப்ரண்டில் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து மார்ஜின் பண்ணிக்கலாம். காஃபிங்லாம் வருதுன்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் அப்பப்போ வந்து பேசும்போது வரத்தான் செய்யும், வேறு வழி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து முழுமையாக இந்த பேக் தட்டை போட்டு நம்ம ஃப்ரண்ட் தட்டுக்கு மார்ஜின் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து ஃபுல் கிராஸ் வந்து நான் வந்து சஜஸ்ட் பண்ணேன், அவங்களும் அதே ஃபுல் கிராஸ் தான் வந்து வச்சாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து ஸோ ப்ளவுஸோட அமைப்பு ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அமைப்பு உங்களுக்கு வரணும்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அவங்களோட முன் உயரம் பதிமூணு பதிமூணு இன்ச்சு. அதனால் பதிமூணு இன்ச்சுனா இதை கிராஸுக்கு போடுறேன் அப்படிங்கிறனால பதிமூன்றரை இன்ச்சு வச்சுக்கிறேன். பதிமூன்றரை ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு மைனஸ் ஃபார் ரவுண்ட் ஷேப்புக்கு. கழுத்தோட உயரம் ஆறரை இன்ச். ஸோ பதிமூணு இன்ச்சு வரங்கனால வந்து பார்த்திங்கன்னா சைடில் நம்ம அஞ்சு இன்ச்சு வச்சுக்கலாம், போதும். அதை விட அதிகமாக வேணாம். மூணே முக்கால் இன்ச்சு டாட்டுக்கு, ஓகேங்களா? மூணே முக்கால் டாட்டுக்கு, அவ்வளோதான்.
ஸோ ஒரு அளவு மட்டுமே கொடுத்தா நம்ம வந்து கரெக்டாக அளவு நம்மளாலேயும் வந்து வெட்டி தைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு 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 பாசிட்டிவான திங்கிங்க்கு நீங்கள் வாங்க மக்களை. அப்படி இருந்தால் தான் வந்து எதையுமே அச்சீவ் பண்ண முடியும். ஒன்றேகால் இன்ச்சுக்கு வந்து டாட்டோட அளவு வைக்கிறேன். மூணு இன்ச்சு டாட்டோட உயரம் வைக்கலாம். நான் சஜஸ்ட் பண்ணதும் மூணு இன்ச்சு தான் அவங்களுக்கு. இப்போது ஃப்ரண்ட் கிராஸ்லேருந்து சைடு கிராஸுக்கு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே. ம் இப்போ இதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு மேலே நம்ம நடு டாட், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் டாட் போட்டுக்கலாம். கழுத்தோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே மூணு இன்ச்சு வச்சுருக்கேன். அந்த மூணு இன்ச்சு ஏன் வைக்கிறேன் அப்படின்னா முன் கழுத்தோட நான் சஜஷன் வந்து எப்போவுமே பண்ணுறது கொஞ்சம் அகலமாக தான் சஜஷன் பண்ணுவேன், குறுகி வந்து வரக்கூடாது. இப்போது என்ன தான் வந்து நம்ம வந்து கழுத்து அகலமாக வச்சுருந்தாலும் நம்ம ஃப்ரண்ட் தட்டை ஒரு கால் இன்ச்சு வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் கரெக்ஷன் பண்ணிக்கணும். நடு டாட் ஒரு இன்ச்சுக்கு மேலே, ஆம்கோல் டாட் ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே. பிடிமானம் சைடு டாட் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஆம்கோல் டாட் கால் இன்ச்சு பாயிண்ட்டு, மிடில் டாட் வந்து பார்த்திங்கன்னா நடு டாட், அதாவது வந்து கொக்கி பீஸ் வர இடத்துல போடக்கூடியதான் நடு டாட், அதுக்கு வந்து கால் கால் அரை இன்ச்சு. ஸோ கீழே இருக்கக்கூடிய மெயின் டாட் சென்டர் டாட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்னே கால் ப்ளஸ் ஒன்னே கால். இப்போ அவங்களோட இடுப்பு சைஸ் இருபத்தி எட்டு இன்ச்சு, அதுக்கு வந்து அளவு சரியாக வருதான்னு சொல்லி பார்க்கலாம். ஏழு ஏழு பதினாலு பதினாலு இருபத்தி எட்டு. ஸோ இந்த அளவே வந்து அவங்களுக்கு போதுமானது. இடுப்பு அளவு வந்து கரெக்டாக வந்து வந்துடும். ஸோ எக்ஸ்ட்ராவாக எந்த அளவும் சேர்க்க தேவையில்ல. ஸோ ஷோல்டர் லூஸ் வரும் பட்சத்தில் கொஞ்சமாக கிராஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ நான் என்ன அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணணும் அதே தான் உங்களுக்கும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ ஆம்கோல் ஷேப் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் முக்கால் இன்ச்சுக்கு வெட்டுறேன். ஏன்னா வந்து அவங்களோட உடல் அமைப்பு அந்த மாதிரி கொஞ்சம் ஒல்லியான தேகம், பட் கப் சைஸ் கொஞ்சம் அதிகம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது வந்து அரை இன்ச்சு மட்டும் நம்ம ஆம்கோல் அந்த ரவுண்டு வந்து பண்ணக்கூடாது. அதனால் வந்து முக்கால் இன்ச்சுக்கு நான் ஆம்கோல் வெட்டியிருக்கேன். இப்போது முன்கழுத்தோட அளவு சூப்பராக ரவுண்டாக அழகாக வந்திருக்கு. இப்போ வந்து பேக் தட்டை வச்சு பார்த்துக்கலாம் இந்த அளவு சரியாக தான் இருக்கா அப்படின்ட்டு. சின்ன சின்ன கரெக்ஷன் வந்தால் பண்ணிக்கலாம். ஓகே, சின்ன சின்ன கரெக்ஷன் தான் இருக்குது, அதையும் நம்ம பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி பண்ணும் பட்சத்தில் ப்ளவுஸ் வந்து என்னதான் கழுத்து அகலமாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நல்லா கொக்கி இழுத்து மாட்டும்போது எங்கேயுமே லூஸ் இல்லாமல், ஆம்கோல் லூஸ் இல்லாமல், கழுத்து லூஸ் இல்லாமல், ஷோல்டர் லூஸ் இல்லாமல், இதில் வந்து பக்காவாக அமையிறதுக்கு இந்த மாதிரி வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அடுத்து வந்து இந்த ப்ளவுஸுக்கு பட்டியோட உயரத்தை வந்து நம்ம கணிச்சிடலாம். அட்லீஸ்ட் பட்டியோட உயரம் வந்து சைடில் மூன்றரை இன்ச்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், வளர்ந்து பார்த்து வெட்டிட்டு சைடில் எவ்வளோ வருதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ டாட்டோட அமைப்பு கேட்டது போல் ஃப்ரண்ட் தட்டை பிடிச்சிட்டு அதுலேருந்து வரக்கூடிய ஷேப்பை அப்படியே வந்து நம்ம வந்து பட்டி வெட்டிக்கலாம். ஓகே, அவ்வளோதான் நண்பர்களே. ஸோ அவங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த உங்களுக்கும் நான் சொல்லி காட்டிட்டேன், எப்படி வந்து பர்ஃபெக்டாக வந்து ப்ளவுஸ் வெட்டணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் வெற்றி கிடைக்க, அதாவது ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக அமைய உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ பட்டியோட உயரம் எவ்வளோ வருதுங்கிறத பார்த்துடலாமா? ஃப்ரண்டில் பிடிமானத்தோடு சேர்த்து பேக் தட்டு எங்கே முடியுதோ அங்கே அளக்கணும். நான் சொன்ன மாதிரியே மூணே கால் இன்ச்சு வருது. ஃப்ரண்டில் மூணு இன்ச்சு வச்சுருக்கேன். ஜஸ்ட் ஒரு கால் இன்ச்சு மட்டுமே கரெக்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து இந்த அளவுக்கு பட்டியோட அமைப்பு போதுமானது. மீதி உள்ளதை நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக முப்பத்தி நாலு இன்ச்சு டேப் மூலியமாக அளவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவு கழுத்தளவு எல்லாமே, ஷோல்டர் அளவு எல்லாமே பக்காவாக அமையும். ஸோ உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். கழுத்தோட அகலத்தை பாருங்கள், சூப்பராக வந்து அளவு வெட்டியாச்சு. நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே. அதாவது இன்னைக்கு நீங்க பார்த்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், அவங்க ஆள் யாருன்னே தெரியாது, ஜஸ்ட் வீடியோ கால் மூலியமா மட்டும் பார்த்தேன். ஏன் நான் வந்து ஒரு அளவு எடுத்து காட்டுங்கன்னு சொல்லி ஒரு அளவு மட்டும், அதாவது இது மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, கை முனிக்கை சுற்றளவு மட்டும் எடுத்து காட்டுங்கன்னு சொன்னேன். அவ்வளவுதான், வேற எந்த அளவுமே சொல்லல. ஸோ அதை வச்சு ஒருத்தனாலும் இந்த மூணு அளவு மட்டுமே இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு பிளவுஸ் வந்து வெட்டி தச்சு அழகா வந்து போட முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.